ammavin thendral சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவீழிமிழலை பற்றி தான். அந்த பதிகம் பற்றி தான். செய்யும் தொழிலில் நமக்கு லாபம் பெருகவும், வழக்குகள் இருந்தால் அதில் வெற்றி பெறவும், குடும்பத்தில் சகோதரர்கள் ஒற்றுமை, அண்ணன் தம்பி ஒற்றுமை நிலவவும், பணம் தட்டுப்பாடால் இல்லாமல் இருக்கவும் ஓத வேண்டிய பதிகம். திருஞான சம்பந்த பெருமானும் திருநாவுக்கரசனும் பெருமானூர், அதாவது திருவிழைமிழலையில் என்னும் பதியில் தங்கியிருந்தன. அப்போது அவ்வூரில் ரொம்ப பெரிய பஞ்சம் ஏற்பட்டது. எனவே அவ்விருவரும் மிழலை பெருமானிடம் படிக்காசு பெற்று அன்னதானம், சிவபெருமானிடம் இருந்து படிக்காசு பெற்று அன்னதானம் செய்து வந்தாங்க அந்த பஞ்சத்தை போக்குறதுக்காக. திருநாவுக்கரசு பெருமான் பெற்ற படிக்காசு மாசற்றதாக இருந்தது. ஆனால் சம்பந்த பெருமான் பெற்ற காசு மாசுடையதாக இருந்தது, ஒரு மாதிரி இருந்தது, மாசுபட்டு. எனவே சம்பந்த பெருமான் என்ன பண்ணுறாரு, தனக்கு அளிக்கப்பட்ட காசை மாசற்றதாக மாற்ற கோரி இறைவனிடம் வேண்டி இத்திருப்பதிகத்தை பாடினார். அதன் பிறகே சம்பந்த பெருமானோட மாசற்ற படிக்காசு இறைவனால் அருளப்பட்டது. இப்பதிகத்தை பாராயணம் செய்து வந்தால் வழக்கில் வெற்றி, வியாபாரத்தில் லாபம், எடுத்த காரியத்தில் வெற்றி அனைத்தும் நம்ம ஏற்படும். வாசி தீரவே காசு நல்குவீரே, மாசில் மிழலையீர் ஏசல் இல்லையே, இறைவராயினர் மறைக்கொள் மிழலையீர் கரைக்கொள் காசினை முறைமை நல்குமே, செய்யாமேனியீர் மெய்க்கொள் மிழலையீர் பைக்கொள் அரவினீர் உய்ய நல்குமே, நீர் பூசினீர் ஏறது ஏறினீர் கூறு மிழலையீர் பேரும் அருளுமே, காமன் வேவ ஒரு தூமக் கண்ணீர் நாம மிழலையீர் சேமம் நல்குமே, பிணிக்கொள் சடை நீர் மணிக்கொள் மிடர் நீர் அணிக்கொள் மிழலையீர் பணி கொண்டு அருளுமே, மங்கை பங்கேனர் துங்க மிழலையீர் கங்கை முடியினர் சங்கை தவிர்மினே, அரக்கன் நெறித்தர இரக்கம் எய்தினீர் பறக்கும் மிழலையீர் கரகை தவிர்மினே, அயனும் மாலும் முயலும் மூடினீர் இயலும் மிழலையீர் பயனும் அருளுமே, மலைமல்கு தோழன் வழிகெட ஊன்றி மலரோன் தன் தலைக்கலன் ஆகி பழி திரிந்து உண்பார் பழி ஓரார், செலவல வேதம் சொல வளகீதம் சொல்லுங்கால் சிவ அழு போலும் சீரார் பள்ளி சேடர் செய்கையே, அறப்பள்ளியானும் மலர் உறைவானும் அறியாமை கரப்பு உள்ளி நாடி கண்டிலரேனும் கல் சூழ்ந்த சிறப்பள்ளி மேய வார்சடை செல்வர் மனைதோறும் இறப்பு உள்ளீர் உம்மை ஏதிலர் கண்டால் இகழாரே. நாணது உடை நீத்தோர்களும் கஞ்சினால் காலை ஊனா பகல் உண்டு ஓதுவோர்கள் உரைக்கும் சொல் பேணாது உருசீர் பெறுவதும் என்பீர் எம் பெருமானார் சேனார் கோயில் சீரப்பள்ளி சென்று சேர்மினே. தேன் நயப்பாடும் சீரா பள்ளியானை திரை சூழ்ந்த காணால் சங்கேறும் கழுமல ஊரில் கவுணியன் ஞான சம்பந்தன் நலமிகு பாடல் இவை வல்லார் வான சம்பத்து அவரோடு மன்னி வாழ்வர். திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம்.